எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதைக் கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆமேன். அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின்படி நாமும் கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். பிரச்சனைகள் வரும்போது முதலில் நமக்கு பயம் வரும். ஆனால் அந்த பயத்தின் மத்தியே முதலாவது நாம் தேவனை நோக்கி கூப்பிட்டு முதலில் அந்த பயத்தை நாம் நம்மை விட்டு விலகும்படி கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளணும். இல்லாவிட்டால் பிறகு இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்தது போல புலம்பினது போல நாமும் புலம்புவோம். ஆகவே பிரச்சனைகள் வரும்போது முதலில் ஜெபம் செய்யுங்கள். ஜெபிக்கும்போது எதற்காக முதலில் ஜெபிக்கணும் என்றால், பிரச்சனை நிமித்தம் நமக்குள்ள வந்த பயம் வெளியேறணும். அதற்காக நாம் முதலில் ஜெபிக்கணும். பயம் நம்மை விட்டு வெளியேறும்போது நமக்குள்ளே ஒரு விசுவாசம் வருகிறது. ஆண்டவர் நமக்கு விசுவாசத்தை கொடுப்பார். இந்த வசனத்தின்படி பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஆமேன். இதே போல நாமும் விசுவாசமாய் பேசும் கர்த்தர் செய்கிறதான அந்த பெரிய அற்புதத்தை, இரட்சிப்பை நம் கண்கள் காணும். பிரச்சனையிலிருந்து நாம் கண்டிப்பாக வெளியில் வரும். ஆகவே பிரச்சனை வரும்போது ஜெபியுங்கள், கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆமேன். God bless you all.